1 ராஜாக்கள் 13வது அதிகாரத்துல அந்த ஒரு இளம் தீர்க்கதரிசிய சிங்கம் கொன்னு போட்டுருச்சே, அது சரியா? சரியா? 1 ராஜாக்கள் புஸ்தகம் 13வது அதிகாரத்துக்கு திருப்புங்க. இதுல வந்து நம்ம பார்க்கிறோம், நம்ம வந்து ஜெரபோம் வந்து ராஜாவா இருக்கிறாரு. ஜெரபோம் வந்து ராஜாவா இருக்கும்போது அதுல 3வது வசனம் வாசிங்க.
அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான்.
சொல்லி பலிபீடம் வெடித்து என்றான்.
பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான்.
நீட்டினான்.
அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று.
என்னன்னா, இப்போ இஸ்ரவேல் மக்கள் வந்து எருசலேம்ல போய் ஆராதிக்க வேண்டாம் என்று சொல்லி மேல உள்ள இஸ்ரவேல் தேசத்தினுடைய ஒரு பகுதியில பெத்தேல் என்கிற பகுதியில ஒரு பலிபீடத்தை உருவாக்கி, நீங்க எல்லாம் கீழே வந்து எருசலேம் வரைக்கும் போவனா, இங்கே ஆராதிங்கன்னு சொல்லி யெரொபெயாம் என்று சொல்லக்கூடிய ஜெரபோம் வந்து இதை பண்றாரு. அங்க வந்து இப்ப கர்த்தர் வந்து சொல்றாரு, உன் மேல நியாய தீர்ப்பு வரப்போகுது, அதனால என்ன, அதை வந்து ஒரு இளம் தீர்க்கதரிசிட்ட சொல்லி, இந்த தீர்க்கதரிசி பெயர் சொல்லப்படலை, அந்த இளம் தீர்க்கதரிசி வந்து இதை உரைக்கிறாரு. உரைச்ச உடனே என்ன ஆகுது, யெரொபெயாமும் பயங்கர கோபம் வந்துருது. அவனை பிடிங்க, அவனை கைது பண்ணுங்க அப்படின்னு கையை நீட்டினா கை அதுக்கோட நின்னுக்கிருச்சு. கை எப்படி கை மடக்க முடியல. யோசிச்சு பாருங்களேன், அரசன் கையை பிடிச்சி அவனை கைது பண்ணுன்னு இப்படி கையை தூக்குனவர் அவர் தான் கை நின்னுக்கிருச்சு. இப்போ உடனே அவர் என்ன பண்றாரு, யெரொபெயாம் வந்து நீ ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளு அப்படின்னு உடனே ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்கிறார். கை சரியாயிருச்சு. கை சரியான உடனே அதுல கீழே வாங்க, 7வது வசனம்
அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு,
நோக்கி, நீ என்னோட கூட வந்து வீட்டுக்கு வந்து இளைப்பாரு,
உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான்.
உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். நல்லா கவனிங்க. இப்ப வந்து இந்த தீர்க்க தரிசிட்டு சொல்றாரு. இப்ப நீங்க ஒரு நிமிஷம் அதை நல்லா கற்பனை பண்ணுங்க. ராஜா முன்னாடி வந்து தீர்க்க தரிசனம் சொல்றாரு, உடனே நடக்குது. ராஜாக்கே கை நின்று போயிருது. இப்ப ராஜா கை சரியாயிருச்சு ஜெபம் பண்ண உடனே. இப்ப ராஜா சொல்றாரு, எப்பா நான் உன்னை கௌரவிக்க விரும்புறேன், நீ என் கூட என் வீட்டுக்கு வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சிருக்கணும் இவரு? எங்க இருக்கு சேரட், எடுங்க நம்ம போவோமா அப்படின்னு கேட்டிருக்கணும். போகல. என்ன சொல்றாரு பாருங்க.
தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும்,
ராஜாவை நோக்கி, என்ன, உன் சொத்துல பாதி சொத்து நீ எனக்கு கொடுத்தாலும் நான் உன் கூட வரமாட்டேன்.
நான் உம்மோடே வருவதில்லை. இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை,
இந்த ஸ்தலத்துல நான் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை.
தண்ணீர் குடிப்பதும் இல்லை. ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும்
ஏனென்றால் என்னன்னா காரணம் கவனிங்க, நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும்
தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி,
கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். என்ன, நீ போ, தீர்க்க தரிசனம் சொல்லு, என்ன பண்ணாத, அங்க சாப்பிடாத, புசிக்காத, நீ திரும்ப வந்துரு. இதுதான் கர்த்தரோட கட்டளை. அதனால நான் உன் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். நிறைய நேரங்கள்ல நீங்க கவனிங்க, ஒரு கெட்ட காரியம் உங்களை கர்த்தரை விட்டு தூர போக கொண்டு வைக்கணும் அவசியம் இல்லை. ஹலோ, கெட்ட காரியம் கிடையாது, நல்ல காரியமே உங்களை கெட்டத்துல கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ 11ஆம் வசனத்துக்கு வாங்க.
கிழவனான ஒரு தீர்க்கதரிசி
இப்போ ஒரு கிழட்டு தீர்க்கதரிசி, ஒரு அதாவது கிழட்டு கிழட்டு என்ன, இவர் கொஞ்சம் முதிர்ந்த தீர்க்கதரிசி, நல்ல வார்த்தை தெரிஞ்சவர்னு வச்சுக்கிறோம், நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி. ஒரு வயசான பாஸ்டர் இல்ல வயசான ஒரு தீர்க்கதரிசி, ஒரு நல்ல நல்ல ஒரு ஆவிக்குரிய முறையில ஒரு மூத்த சகோதரன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறோம். வந்து அவர் என்ன பண்றாரு, குடியிருந்தான்.
பெத்தேலிலே குடியிருந்தான். அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் அன்றைய தினம் பெத்தேலிலே செய்த எல்லா செய்கைகளையும் அவன் ராஜாவோடே சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தகப்பனுக்கு அறிவித்தார்கள்.
நல்ல கவனிங்க, செய்த செய்கைகளையும் அந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைகளையும் அவனோட பையன் போய் இந்த மூத்த ஆள்கிட்ட சொல்றான். சரியா?
அப்பொழுது அவர்கள் தகப்பன் அவன் எந்த வழி போனான் என்று அவர்களை கேட்டான்.
கேட்டான்.
யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் போன வழி இன்னதென்று அவன் குமாரர் பார்த்திருந்தபடியால் அவன் தன் குமாரருடைய கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுங்கள் என்றான்.
சொன்னான்.
அவர்கள் கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுத்த பின் அவன் அதன் மேல் ஏறி தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு,
ஏறி தொடர்ந்து போய் அவன் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தே ஆளை கண்டுபிடிச்சிட்டார், இவன் தான் அவன். சரியா? கண்டு
யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீதானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான்.
நீர்தானா என்று கேட்டதற்கு நான் தான் என்றான்.
அப்பொழுது அவனை நோக்கி, என்னோட வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான்.
அப்பொழுது அவனை நோக்கி, நல்ல கவனிங்க, என்னோட வந்து வீட்டுக்கு வந்து அப்பம் புசின்னு இப்ப தீர்க்கதரிசி சொல்றார். சரியா? இப்ப மறுபடியும் பாருங்க.
அதற்கு அவன், நான் உம்மோட திரும்பவும் உம்மோடே உள்ளே போகவும் மாட்டேன்.
அதற்கு அவன் மாட்டேன்
இந்த ஸ்தலத்திலே உம்மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன்.
மாட்டேன்,
ஏனென்றால் நீர் அப்பம் புசியாமலும்
ஏனென்றால் நீர் அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பி என்று
அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பி வராமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான்.
என்றான்.
அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான்.
அதற்கு அவன், எப்படி, நானும் உம்மை போல தீர்க்கதரிசி தான்.
அவன் அப்பம் புசித்து குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவரிடத்தில்
என்று இங்க சொல்லும்போது என்ன சொன்னா, ஒரு தூதன் என்கிட்ட வந்து சொன்னா அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது என்னன்னா இப்ப என்ன சொல்றாரு, ஒரு தேவதூதன் வந்து என்கிட்ட சொன்னாரு, என்ன அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ என் கூட வந்து சாப்பிடு, உன்னை சாப்பாடு கொடுக்க சொல்லி ஒரு தேவதூதன் சொன்னார்னு. நீங்க இங்கிலீஷ் பைபிள்ல பாத்தீங்கன்னா he was lying to himனு பிராக்கெட்ல போட்டிருக்கும், ரொம்ப தெளிவா இருக்கும். அவன் பொய் சொல்றான். யாரு? தீர்க்கதரிசி, பெத்தேல்ல இருக்கிற தீர்க்கதரிசி. அப்ப என்னன்னா, நீங்க இவன் பண்ண ஒரே தப்பு என்னது, அவன் உடனே திரும்பி அவங்க கூட போய் அவர் கூட சாப்பிட போயிட்டான். சாப்பிட போனதுக்கு அப்புறம் உண்மையா தீர்க்க தரிசனம் சொல்றான். அடுத்து இந்த வயசான தீர்க்கதரிசி அதுக்கப்புறம் உண்மையான தீர்க்க தரிசனம் சொல்றான். ஆனா இப்ப பொய் சொல்றான். இந்த இளம் தீர்க்கதரிசி என்ன தப்பு பண்ணாரு? ஒரு நிமிஷம் நான் கர்த்தர்ட்ட கேட்கிறேன்னு கேட்கல. கர்த்தர் தானே சொன்னாரு, என்ன ராஜா சொன்னாரு. ராஜா சொல்லும் போது தெரிஞ்சிருச்சு இவன் யெரொபெயாம் வந்து ஆள் சரியில்லை, அதனால யெரொபெயாம் வீட்டுக்கு நான் போகக்கூடாது, நீ பாதி சொத்து கொடுத்தாலும் சரி நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவன் ஒரு தீர்க்கதரிசின உடனே கேள்வி கேட்காம அவர் கூட போயிட்டார். நீங்க நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, ஒரு கிறிஸ்தவன் சொல்றாரு என்கிட்ட கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொன்னா, எப்பா அதே ஆவியானவர் தான் எனக்குள்ள இருக்கிறாரு, எனக்கு வெளிப்படுத்தட்டுன்னு சொல்லுங்க. தயவு செய்து தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா அன்றைக்கு நிறைய நம்மளை வந்து கர்த்தருடைய நோக்கத்திலிருந்தும் கர்த்தருடைய திட்டத்திலிருந்து நம்மளை விலகி கலப்புறதுக்கு உங்களுக்கு ஒரு கள்ளத்து இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களை ஒரு தப்பான பாதையில போகணும்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களை ஈஸியா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் சொல்லி, நான் இயேசு என்கிட்ட சொன்னாரு, இல்லை எனக்கு ஒரு சொப்பனம் வந்துச்சு, இல்லை எனக்கு ஒரு வெளிப்பாடு வந்துச்சு, என்கிட்ட கர்த்தர் பேசினாரு, நான் பார்த்தேன், நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பார்த்தேன், நான் பார்த்தேன், நீங்க அங்க போறத பார்த்தேன், இங்க போறத பார்த்தேன்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொன்னா, சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க, thank you, நான் ப்ரே பண்றேங்க, உங்களுக்கு ஆண்டவர் சொன்னார் இல்லைங்க, எனக்கு சொல்லட்டும், முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஆண்டவர் உங்ககிட்ட பேச மாட்டாரா? நம்மளும் ஆண்டவருக்குள்ள தானே இருக்கிறோம், ஒரே ஆவியானவர் தானே. உங்களுக்கு வெளிப்படுத்தின ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல மாட்டாரா? ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், கொர்நேலியு ஜெபம் பண்றாரு. கொர்நேலியுக்கு அங்க வந்து தரிசனம் உண்டாகுது. என்ன, நீ என்ன பண்ணு, ஜோப்பா பட்டணத்துக்கு போ, அங்க சைமன் ஒரு தோல் பதனிடுறவன் வீடு இருக்கு, அவன் நேர் தெருங்கிற தெருவுல இருக்கிறான், அவன் வீட்டுக்கு நீ போ, அங்க பேதுரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கான், நீ அவனை போய் கூட்டுவான். எப்படி? பட்டண பேரு ஜோப்பா, தெரு பேரு நேர்தெரு, ஆள் பேரு சீமோன், அவன் வேலை பார்க்கறது தோல் பதனிடுற வேலை, நீ போய் அவனை கூட்டுவா, அவன் உனக்கு சுவிசேஷம் சொல்லுவான். போய் சொல்றாரு. அங்க ஆண்டவர் பேதுருக்கு சொல்றாரு, உன்னைய கூட்டு போய் 2 பேர் வர்றான், நீ அவன் கூட நீ அங்க போ, அவன் புறஜாதியார், அவன் வீட்டுல போய் நீ வந்து சுவிசேஷம் சொல்லு. 2 பேருக்கு சொல்றாருல்ல. இப்ப கர்த்தர் வந்து உங்ககிட்ட ஒரு காரியம் சொல்றாருன்னா உங்களுக்குள்ள ஒரு விட்னஸ் இருக்கும். அப்படி இல்லையா நீங்க என்ன சொல்லலாம், ஒன்னும் பிரச்சனையே இல்லை, கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தட்டும், நான் கர்த்தருடைய சத்தம் கேட்கக்கூடியவன் தான், நான் கர்த்தரோட பிள்ளை தான், கர்த்தர் என்கிட்ட பேச முடியாத அளவுக்கு நான் ஒன்றும் பாவத்தில் இல்லை, நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் சொல்லட்டும், அதை கேட்டு இது பண்றேன். அதனாலதான் இந்த சாப்பாடு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஹலோ, நம்ம யாரு கூட உட்காந்து சாப்பிட்றோம், எங்க சாப்பிட்றோம், என்ன பேசுறோங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஆவிக்குரிய முறையில நமக்கு ரொம்ப, அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்ற இந்த காரியம் வந்து தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா யூத கலாச்சாரத்திலையும் சரி, நம்ம வேத இதுலையும் சரி, ஆண்டவர் வந்து சொல்ற காரியம் என்ன, நீ புறஜாதியாரோட கலந்து பேசாத அப்படின்னு சொல்லும்போது புறஜாதியார் கூட உட்கார்ந்து சாப்பிடாதன்னு தான் சொல்லுவார். நீ பழைய ஏற்பாட்டிலையும் சரி. ஏன்னா சாப்பிட உட்காரும்போது என்ன ஏதாவது சொல்லுவோம். அது மாத்திரமில்ல, நீங்க உங்க வீட்டுக்கு நீங்க சாப்பிட, உங்க வீட்டுக்கு இன்னொருத்தவங்களை சாப்பிட கூப்பிடுறீங்க, இல்லை வேற யாராவது சாப்பிட கூப்பிடுறீங்க, நீங்க 2 பேரும் உட்காந்து சாப்பிடுவீங்க. பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணும், ஒன்னா சேர்ந்து விளையாடும். உங்க பிள்ளை நல்லா பேசுறதா இருக்கும், இன்னொருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களோட பிள்ளை வந்திருக்கும், அந்த பிள்ளை கெட்ட வார்த்தை பேசுறதா இருக்கும், இல்லை வேற ஏதாவது வார்த்தை தப்பா பேசுறதா இருக்கும். உங்க பிள்ளை அடுத்த நாள் பேசும். நீங்க யாரு கூட உங்க பிள்ளைய உட்கார விடுறீங்க, யாரு கூட உட்காந்து சாப்பிட்றீங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் கூட உட்காந்தீங்கன்னா மீதி பேரை பத்தி தப்பா பேசுறவங்களே இருப்பான். ஒரு சிலர் வந்து என்ன, எப்ப பாரு இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த நாடே சரியில்லை, அது சரியில்லை, அது போயிடுச்சு, இது போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டிப்ரெஷன்ல பேசுறவனா இருப்பான். ஒரு சிலர் தான் வந்து சரியான முறையில நம்மளை விசுவாசத்துல உற்சாகப்படுத்தக்கூடிய மக்கள். அப்ப அதனால நம்ம தெரிந்து கொள்வது சரியான மக்களை தெரிந்து கொள்ளணும். இங்க இந்த இளம் தீர்க்கதரிசி ஒரே ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொன்ன ஆண்டவர்கிட்ட நான் கேட்டு, எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, நான் ஒரு நிமிஷம் நீங்க இருங்க, அதே சூரச்செடிக்குள்ள உட்காந்து நான் ஜெபம் பண்றேன், என்னை வர சொன்னார்னா நான் உங்க கூட வந்துடுறேன், இல்லைன்னா நீங்க வரமாட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா அவர் செத்திருக்க மாட்டார். ஏன்னா அந்த தீர்க்கதரிசியை கொன்ன சிங்கம் உட்கார்ந்துருக்கு, அவன் பிணத்தையும் சாப்பிடல, அவன் போன கழுதையும் அடிக்கல, கழுதையும் சாப்பிடல, காவல் காத்து கொண்டு இருந்தது சிங்கம். சிங்கம் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சது, ஆனா தீர்க்கதரிசி பாதி தான் கீழ்ப்படிஞ்சாரு. இப்ப இதே இது அங்க வந்து சொன்ன ஒரு ஆளு, அந்த வயதான தீர்க்கதரிசி பதிலா இன்னொரு ராஜா வந்து கூப்பிட்டு இருந்தா கண்டிப்பா போயிருக்க மாட்டான். அப்போ உங்களை தப்பான பாதையில வழி நடத்துறதுக்கு இயேசு கிறிஸ்துவோட கூட இருக்கிற சகோதர வேஷத்துல தான் ஒருத்தன் வருவான். அதை தான் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். என்ன நமக்கு வந்து ஆண்டவர் எனக்கு சொன்னார்னா நான் அதை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிறேன், இல்லையா நான் வந்து ஜெபம் பண்றேன், தெரிஞ்சு கொண்டு நான் செய்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமா வெளிப்படுத்துவார். சரியா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதோ மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த ஜனவரி மாதம் ப்ரீச்சர்ஸ் ட்ரைனிங் கேம்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம சென்னையில் வச்சுருந்தோம். இனி அடுத்த ப்ரீச்சர்ஸ் ட்ரைனிங் கேம்ப், போதிக்கிறவர்களுடைய பயிற்சிவிக்கும் கூட்டம், வருகிற ஆகஸ்ட் மாதம் 15, 16, 17, 18 இந்த 4 நாட்கள் 2024 ஆகஸ்ட் 15 18 வரை அட்டப்பாடி என்ற சொல்லக்கூடிய ஒரு கோயம்புத்தூருக்கு வெளியே உள்ள ஒரு பகுதியில் நடைபெறப் போகிறது. இது கோயம்புத்தூரிலிருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 15 18 வரை. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது கீழே வந்து உங்களுக்கு அதனுடைய பேனர் வரும், அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நாங்கள் போன தடவை மாதிரியே சொற்ப இடங்கள் மாத்திரம்தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது அவசியம். கீழே உங்களுக்கு இந்த டெஸ்கிரிப்ஷனில் வந்து கூகுள் ஃபார்ம் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் தகுதியுள்ளவர்களோ அவர்களை மாத்திரம்தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம், எல்லாரையும் சேர்க்கறதில்ல. அதனால் நீங்கள் வந்து இதற்கு விண்ணப்பம் பண்ண வேண்டும். அந்த விண்ணப்பத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு அட்மிஷன் கொடுப்போம். அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் எப்படி ஒரு நல்ல தேறினவர்களாய் போதிக்க முடியும், தேவனுடைய வார்த்தையை எப்படி கற்றுக்கொள்ள முடியும், நீங்கள் எப்படி தேவனுக்கென்று வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை உங்களுக்கு பயிற்றுவிப்போம். இந்த முறை என்னோடு வேறு சில ஊழியர்களும் கலந்து கொண்டு இந்த பாடங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, போதிப்பாங்க. நல்ல இதை எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி நல்ல ஊழியர்களாய் இருக்கக்கூடிய மக்களும் அவருடைய சாட்சிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். இது உங்களை தேவனுடைய வார்த்தையிலும் தேவனுடைய பிரசன்னத்திலும் நீங்கள் தேவனுக்கென்று வாழ்வதிலும் உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாறுபாடான கருத்தும் இல்லை. அதனால் கூடிய விரைவிலேயே நீங்கள் இதை புக் பண்ணிட்டீங்கன்னா, இதை நீங்கள் வந்து கீழே உள்ள ஃபார்ம் அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நாம் கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள அட்டப்பாடியில் சந்திப்போம். God bless you. உங்களில் யாருக்காவது ஜெப தேவைகள் இருக்குமானால் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் உங்கள் கதவை பூட்டி நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய எல்லா விதமான பலவீனங்களையும் குறித்து தெரிந்து வைத்திருக்கிற தேவன் எப்போதும் ஜீவனுள்ள தேவன். உங்களுடைய ஜெபங்களை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் வேற ஒரு ஆள்கிட்ட போகணும், வேற ஒருத்தவங்கிட்ட போய் ஜெபத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஜெபம் பண்ணால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் பிதாவாகிய தேவன்கிட்ட ஜெபம் பண்ணால் அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கக்கூடிய அன்புள்ள பரமபிதா தான் நமக்கு இருக்கிறாரு. அதனால் தைரியமாக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அதே சமயத்தில் இன்னொரு காரியமும் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்காய் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா வேத வசனத்தில் அதான் சொல்லியிருக்கு. நீங்கள் எந்த ஊழியக்கார்ட்டையும் ஜெபம் பண்ண போங்கன்னு சொல்லலை, ஆனால் ஊழியக்காரருக்காக ஜெபம் பண்ண சொல்லியிருக்கு. நாங்கள் தைரியமாக தேவனுடைய வார்த்தை இன்னும் அதிகமாய் பிரசங்கிக்க எங்களுக்காய் நீங்கள் ஜெபிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன்.